வணக்கம் துலா ராசி அன்பர்களே. இந்த வாரம் உங்களுடைய ராசியிலிருந்து பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு என்ற மூன்று இடங்களுக்கு சந்திரனானவர் பிரவேசம் செய்யக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தனவரவையும் பல விதத்திலும் பண வரவையும் கொடுப்பதனாலே பொருளாதாரத்திலே பண வரவுக்கு குறைவில்லாத வாரம் அப்படின்னே வைத்துக்கொள்ளலாம். செலவுகள் கொஞ்சம் இருக்கும், ஆனால் அவசிய செலவுகளாக இருப்பதனாலே திருப்தியாக இருப்பீர்கள். இந்த வாரத்திலே திருமண வயதில் இருக்கிறவர்களுக்கு திருமண முயற்சிகள், வரன் தேடுவது அப்படிலாம் நீங்கள் ஈடுபடுறதுக்கு நல்ல வாரம். ஒரு நல்ல வரன் அமைவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பூசல்கள், ஊடல் அப்படின்னு சொல்லுவோம், அந்த விஷயங்கள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது கருத்து வேறுபாடாய் மாறி அது திருப்பி சரியாகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த வாரத்திலே காட்டுகிறதுங்க. ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு கொஞ்சம் பணி நெருக்கடி கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். தேவையில்லாமல் ரெண்டு பேர் லீவ் போட்டிருப்பா, அதனால் ப்ரெஷர். டீம் லீடர் உங்களுக்கு சில புது ப்ராசஸ் வச்சுருப்பார். நீங்கள் பண்ணி முடிக்க வேண்டிய காரியங்கள் ஏற்கனவே பயில்டாக இருக்கும். எக்ஸ்ட்ராவாக ரெண்டு விஷயம் உங்களுக்கு வரும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. அதனால் கொஞ்சம் பணியில் வந்து கவனமாக இருக்கணும். நீங்கள் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு டெஃபினட்டாக மீட்டிங்கில் டெஃப் பம்பட் இருக்குது அப்படின்னு மைண்டில் வச்சுக்கோங்க. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா உற்சாகமாக இருக்கலாம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். இந்த வாரத்தில் புதுசாக வேலைக்கு எதனா மாற்றம் போகணும், நான் புதுசாக பேப்பர் போடலாம் அப்படின்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா ஒரு நல்ல சாதகமான பதில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் அதையும் கேபிட்டலைஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த வாரம் கரெக்டான வாரம். ஐடி டிபார்ட்மெண்ட் இருக்கிறவங்களுக்கு ஆ உங்கள் லக்னநாதன் ஆறாம் இடத்துல இருப்பது உச்சம் பெறுவதற்கு ஒரு காரியங்கள் இருக்கிறதுனாலே உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் சே கேட்டு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய கடையில் வியாபாரம் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு கடையை வேறு இடத்துக்கு மாற்ற நினைத்த அதற்கான முயற்சிகளிலே இந்த வாரம் ஈடுபடலாம். அதற்கான முயற்சிகள் டெஃபினட்டாக சாதகமாக அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சிகரமான வாரம். என்ன கேட்டளவு பணம் வந்துடும், ப்ரெஷர் ஒன்றும் கிடையாது. வீட்டில் நீங்கள் எங்கே வேணால் அக்கம் பக்கத்தில் இருந்து பேசிட்டு போகலாம். என்டர்டைன்மெண்ட்டுக்காக வெளியில் போய் சினிமா, ட்ராமா அப்படின்னா கொஞ்சம் போயிட்டு வர பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் எல்லாம் இருக்குது. அப்படிங்கிறதுனால ஒரு நல்ல மனதுக்கு பிடித்த வாரமாகும். குழந்தைகள் உங்கள் சொன்ன பேச்சு கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால ரொம்ப அமைதியான வாரமாக அமைய போகிறதுங்க.
இந்த வாரத்திலே ஆஃபீஸ் கோயர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்திலே ஒரு உற்சாகமான சூழ்நிலை, என்விரான்மெண்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க, நான் ஆஃபீஸ் தான் போகணும் அப்படின்னு ஆஃபீஸ் போகிறதே சந்தோஷமாக போகக்கூடிய காலகட்டங்களாக இந்த வாரத்தில் இருக்கும். ஆஃப்லைன் பண்ணக்கூடியதாக இருந்தாலும் சரி, ஆன்லைன் பண்ணக்கூடிய ஒர்க்காக இருந்தாலும் சரி, நீங்கள் விரும்பினபடி உங்கள் வேலையை அழகாக பண்ணி லாகின் லாக் அவுட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த வாரம் கன்ஃபார்மாக நீங்கள் கேபிட்டலைஸ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண்ணாக இரண்டு நாலு என்ற எண்ணை பயன்படுத்துவதும், உங்கள் ராசியிலிருந்து பார்க்கும்போது நடராஜ பெருமான் ரொம்ப உங்களுக்கு உசிதமான பலன்களை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். அதனாலே இந்த வாரத்திலே நடராஜ பெருமானின் அபிஷேகம் அப்படிங்கிறது மாசி மகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாளான புதன்கிழமை அன்னைக்கு நடக்கும். அவசியம் அதை சென்று வழிபட்டு நடராஜரின் அப்படியே பரிபூர்ண ஆசையை பெறும்போது உங்களுக்கு அனைத்து விதமான சௌகரியங்களும் ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.